நான் சொன்னேன்ல, ருக்கு நான் கல்யாணம் பண்ணி கூடான்னு சொன்னா எனக்கு கோவம் வரும், குத்திடுவேன்னு சொன்னேன்ல சொன்னேன்ல. கவலைப்படாம செத்துப்போ, நான் உன் பொண்ணை நல்லா பாத்துக்கிறேன்.
டேய் ராஸ்கல், எங்க அப்பாவை கொன்னுட்டேடா. வெறி புடிச்ச நாயே, இப்படி அநியாயமா எங்க அப்பாவை கொன்னுட்டியேடா. நான் உனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தானே கிடைக்க மாட்டேன்டா, கிடைக்க மாட்டேன், கிடைக்கவே மாட்டேன். சத்தியமா சொல்றேன், நான் உனக்கு கிடைக்கவே மாட்டேன். நானும் எங்க அப்பா போன இடத்துக்கே போய் சேர்ந்துறேன்டா. அப்புறம் என் பணத்துக்கு வந்து தாலி கட்டு, என் பணத்துக்கு வந்து தாலி கட்டு, சீ, என் பணத்துக்கு வந்து தாலி கட்டுடா.
அங்கிள், பிரமாதமா நடிச்சீங்க.
மாப்பிள, நாம போட்ட ஷாக் ட்ரீட்மெண்ட் டிராமா சக்சஸ். ஆமாமா, உனக்கு ஹெவியா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா குணமாயிடுவேன்னு மாப்பிள கொடுத்த ஐடியா தான் இந்த டிராமா. அலமோ, பயந்துட்டியா? டிராமா சக்சஸ் எப்படி?
ஐயோ ஐயோ அப்பா, அவனை நம்பாதீங்க. அவன் ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டக்காரன். அவன் சொன்னான்னு கேட்டுட்டு என்னப்பா இதெல்லாம்? அப்பா, எனக்கு அடுத்தது அவதாப்பா.
அங்கிள், நான் சொன்னது சரியா?
எப்படி மாப்பிள இப்படி ஒரு தீர்க்க தரிசனம்? ருக்கோ, நீ இதைத்தான் சொல்லுவேன்னு நேத்திக்கே அரவிந்த் சொல்லிட்டார்.
என்ன அங்கிள், ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க?
ம் ம் அத எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஹோட்டல்ல ராஜா என்னை மீட் பண்ணி ருக்குவை பத்தி பேசினான்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா,
அது விஷயமா கண்ணனை பார்த்து வான் பண்ணிட்டு வரலான்னு போனேன். சொல்லி வச்ச மாதிரி மாப்பிள்ளைய மச்சுன்னு ஒரே விஷயத்த சொல்றா.
என்ன என்ன சொல்றாங்க?
நீங்களும் கண்ணப்பனும் தான் ருக்குவை கடத்தினதா சொல்றா.
நான் நான் ருக்குவை கடத்தினேனா?
சத்தியம் பண்றா?
ஏ அங்கிள், நான் கல்யாணம் பண்ணிக்க போறவளை எதுக்கு நான் கடத்தணும்?
அதானே, முட்டா பசங்க பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்ல வேண்டாம். நான் நம்பலப்பா.
நம்பலல்ல, அப்புறம் எதுக்காக இந்த விஷயத்துக்கு மண்டையை போட்டு உடச்சிக்கிறீங்க? விடுங்க. ஆனா ஒன்று அங்கிள், நாளைக்கு ருக்குவுக்கு குணமான உடனே என்னை கடத்தி வச்சது அரவிந்தான்னு சொன்னாலும் சொல்லுவா.
சேச்சே, ருக்கு அப்படிலாம் சொல்ல மாட்டாப்பா.
இல்லை அங்கிள், சில பேர் என் மேலே பழி போடணுன்னே காத்துட்டு இருக்காங்க. ருக்கு அப்படி சொல்ல வைப்பாங்க.
I am sorry Aravind, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்டிருக்கவே கூடாதோ? கேட்டிருக்கூடாதான், சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நமக்கு தேவை ருக்கு குணமாகணும், அவ்வளோதானே? டாக்டர் சொன்ன மாதிரி அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் ட்ராமாவை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும். அதில் எல்லாம் தெளிவாயிடும்.
மாப்பிள்ளை சொன்னதை செஞ்சாச்சு. ருக்கோ, உனக்கும் குணமாயிடுத்து. இனிமே நடக்க வேண்டியது உனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் தான்.
நடக்காது, நடக்கவே நடக்காது. இத பாருங்கப்பா, நீங்க வேணா அவனை நம்பலாம், அவன் பேச்சுக்கு ஏத்த மாதிரி ஆடலாம், என்னால முடியாது.
ருக்கோ, நீ ரொம்ப ஜாஸ்தியா பேசுற.
ஐயோ அப்பா, என்ன நம்புங்கப்பா. அந்த அரவிந்த் ஒரு ஃப்ராடு, ஏமாத்துக்கார. எனக்கு கடத்தினதே அவன்தான்ப்பா. இங்க பாருங்கப்பா, நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நான் சுய நினைவோட தான் இருந்தேன். அது ஏன்னா இவன் வேஷத்தை கலைக்கிறதுக்காக தான் நான் வேஷம் போட்டேன். ஆனா அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ திட்டம் போட்டு எல்லாத்தையும் இப்ப உடைச்சிட்டான்.
என்னது வேஷம் போட்டியா? ஏமா, ஏன் இந்த கண்ணனுக்காக இப்படி அப்பட்டமா பொய் சொல்ற? இங்க பார், அவன் யாரு என்னன்ற விஷயம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கும் அவன் கதை தெரிஞ்சதுன்னா சீனு நீயே வெறுத்து ஒதுக்கிடுவ. இந்த பார், நான் சொல்றதை செய். அவன் தான் கடத்தினான்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொடு. அவனை கிட்னாப் கேஸ்ல உள்ள தள்ளிடலாம்.
முடியாதுப்பா, கண்டிப்பா அதெல்லாம் முடியாது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா உங்களே இவனை பத்தி தான் நான் எழுதி கொடுப்பேன்.
ஓ, அந்த நிலைமைக்கு வந்துட்டியா நீ? இங்க பார், நீ கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுக்கு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். அடம் பிடிச்சியானா கடைசி வரைக்கும் இப்படியே நிற்க வேண்டியதுதான்.
சந்தோஷப்பா, ரொம்ப சந்தோஷம். பிடிக்காத இந்த அரவிந்தோட வாழறதை விட அது ஆயிரம் மடங்கு மேல். பிளீஸ் தயவு செஞ்சு அதுக்காவது ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
அரவிந்த், இவ இப்படிதான் பேசிட்டு இருப்பா. நீ கிளம்பு. அவளுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ கிளம்பு.
சரி.
என்னண்ணா இது?
ஏ, பேசாத. ஒன்னால தாண்டி எல்லாமே. அவ ஒன்னு சொல்லுவா, அதை நாம கேட்டுட்டு இருக்கணுமா? வெட்டி போட்டிருக்க வேண்டாம். பொண்ணு பெத்து வச்சிருக்கா பாரு. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்டி.
வர சொன்னீங்களாமே?
ஆமா
சொல்லுங்கண்ணே, என்ன பண்ணணும்?
மணி, நீ எனக்கு ஒரு வேலை பண்ணணும்.
சொல்லுங்கண்ணே, செஞ்சிடுறேன்.
கரெக்டா பண்ணி முடிச்சிட்டேனா லம்பா ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்.
என்ன வேலைன்னு சொல்லுங்கண்ணே.
அந்த கண்ணம் பயல நீ தூக்கிடு. அதுவும் சீக்கிரமே நடக்கணும்.
கண்டிப்பாக தூக்கிறேண்ணே. போன தடவை பார்த்தன விஷயத்தில் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அதனால அவன் தப்பிச்சிட்டான். இந்த தடவை என்கிட்ட இருந்து தப்ப முடியாது.
பார்த்தாவோட சாவுக்கு அவன் எமனா இருந்திருக்கான். இப்ப என் பையன் அரவிந்தோட கல்யாணத்துக்கு இடைஞ்சலா நிக்கிறான். மணி,
சொல்லுங்கண்ணே.
கண்ணனை தூக்கணும். அதுதான் என் எல்லா பிரச்சனைக்கும் முடிவாயிருக்கும்.
கண்டிப்பா இந்த தடவை கண்ணனை தூக்கிடுறேன்.
ஆனா இந்த விஷயத்துல நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நேரடியா அவனை கடத்துறது நல்லா இருக்காது. அதனால அவன் நம்புற மாதிரி ஒரு நல்ல பையனை செட்டப் பண்ணி அவன் கடைக்கு அனுப்பி ஆர்டர் கொடுக்க சொல்லு. சிட்டிக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு அட்ரஸை கொடுத்து அங்க வர சொல்லு. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கண்ணே, வரேன்.
ஏ கிழவி, போய் ஃபோன் எடு.
ஆமா, காத்தாலேருந்து நேற்று பேப்பர் உட்காந்து முழுசா மேய்ஞ்சிட்டு இருக்கல, இன்னும் தீரலை. ம். ஹலோ,
அம்மா, நான் அலமு பேசுறேன்.
சொல்லுமா. நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். அங்கத்த நிலவரம் எப்படி இருக்கு?
நிலவரம் கலவரமாதாம்மா இருக்கு. ருக்கு நடிச்ச விஷயம் அந்த ராட்சசனுக்கு தெரிஞ்செடுத்து.
ஐயோ, குட்டு எப்படி உடைஞ்சது?
என்னடி, என்ன ஆச்சு?
ஏன்னா ருக்குவோட ட்ராமா அந்த சண்டால பையன் அரவிந்துக்கு தெரிஞ்சு போச்சான். அலமு பதறா.
அதான் எப்படின்னு கேளு.
சொல்லுமா, ருக்கு எப்படி ஏமாந்தா?
என் ஆத்துக்காரும் அவனும் போட்ட டிராமா. கண்ணனுக்கு ருக்கோ கொடுத்துடுறேன்னு இவர் பேசினார். உடனே அவன் டென்ஷன் ஆகி கத்தி எடுத்து குத்துனா. அது நிஜம் நம்பின ருக்கு உடனே அலறிட்டா. அதுக்கு ரெண்டு பேரும் நீ கியூர் ஆறதுக்கு நாங்க செஞ்ச டிராமான்னு சொல்லி சிரிக்கிறா.
அட பாவி,
அது மட்டும் இல்ல, கண்ணன் தான் என்ன கடத்தினான்னு சொல்லி எழுதி கொடு இருக்குன்னு கட்டாயப்படுத்தினாங்க. தன்னை கடத்தினது அரவிந்த் தான், அவனை நம்பாதீங்கன்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டா. என் ஆத்துக்கார் நம்பவே மாட்டேன்னுட்டார்.
இப்ப ருக்கு எங்க?
இங்கேதான் அம்மா இருக்கா, சரியா சாப்பிடக்கூட இல்ல. அது மட்டும் இல்ல, என் ஆத்துக்கார் அரவிந்த் சத்திரம்லாம் பார்க்க சொல்லிட்டார். அவ அவசரப்படுறத பார்த்தா நேக்கே கலக்கமா இருக்கு.
பாவம், இவ்வளவு நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
அம்மா, ஃபோன் இப்படி கொடுங்கோ. அலமு,
ஆ சொல்லுங்க மண்ணி.
என்ன ருக்குவை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருத்தேன்னு பயப்படுறியா? ஒன்னும் பயப்படாத. மறுபடியும் ஏதாவது டார்ச்சர் பண்ணா நம்ம லீகலா ஃபேஸ் பண்ணுவோம். உங்க அண்ணாவுக்கு தெரிஞ்ச டிஜிபி ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட சொல்லி அந்த அரவிந்த தட்டி வைப்போம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த ராஸ்கல் டென்ஷன் ஆனா என்ன பண்ணுவானே தெரியாது. அவன் யாத்துக்கார வசியம் பண்ணி வச்சிருக்கான். இவர் மட்டும் நம்ம பக்கம் மீட்டுட்டா எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்கும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாப்போம்.
பத்மஜா, கொஞ்சம் போனை கொடு. அலமு, நீ தைரியமாயிரு. ருக்கு ஷீஸ் எ மேஜர். அவளை யாரும் பிடிக்காத கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்த முடியாது.
சரிப்பா,
அலமு, அவனுங்க என்ன பண்றானுங்க ஏது பண்றானுங்கிறத மட்டும் பார்த்துக்கோ. எழுத்து ஒரு வார்த்தை பேசுறாத. நாங்கள்லாம் இங்க இருக்கோம், அவளை ஈஸியாக விட்டுருவோமா?
அந்த தைரியத்துல தான்ப்பா நாங்க இங்க இருக்கோம். சரி, தேவைப்பட்ட நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன். வச்சிடுவா.
ஆ சரி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். வாங்க வாங்க. என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அதான் வந்துட்டேனே, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
அப்படியா?
தோ இவர் தான் மாப்பிள்ளை அரவிந்த்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்க்கணுமே.
பார்த்துடலாமே. என்ன சொல்றேள்?
வர முதல் முகூர்த்தத்தையே பார்த்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பேஷா இதோ பார்த்து சொல்லிடுறேன். வர்ற வெள்ளிக்கிழமை நாள் அமோகமாக இருக்குன்னா.
இங்கிலீஷில் என்ன தேதி?
இங்கிலீஷுக்கு பதினேழாம் தேதி.
ஓ,
அதை விட்டா
அதை விட வேண்டாம், அன்னைக்கே வச்சுக்கலாம், அதான் நல்லது.
என்ன பண்ணுறது?
மாப்பிள்ளை பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. பதினேழாம் தேதியே வச்சுட்டுருவோம்.
பதினேழாம் தேதியே வச்சுட்டுருவோம். பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு டு ஒம்பது மிதுன லக்னம். இந்தாங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, நான் வராமலா?
கல்யாணத்துக்கு நீங்கள் நிச்சயமாக வரணும்.
அவசியம் வந்துடுறேன், கவலைப்படாதீங்க.
இந்தாரம் வரட்டுமா?
ஆ வாங்க.
சரி, வரேன்.
ஆ.
அரவிந்த், கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துரு. இந்த பத்திரிகை மேட்டர்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ருக்குவுக்கும் நடக்க போகிற கல்யாணத்தை பார்க்க காத்துட்டு இருக்கீங்களா?
நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் முட்டி மோதி பார்க்குறீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அநியாயத்துக்கு காற்று என் பக்கம் அடிக்குது இல்லை? இப்போ கூட பாருங்களேன், ருக்கு இவ்வளோ நாள் தத்து பித்துன்னு பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருந்தால அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. ருக்கு இன்னும் உங்ககிட்ட சொல்லலையா? பேசுங்க, பேசி பாருங்க.
தெரியும், உங்களை மாதிரி விஷமாக பிடிச்சவங்களுக்கு முன்னாடி அவளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தெரியும்.
எது எப்படியோ ருக்கு நார்மலாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுனால கல்யாண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏற்பாடெல்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கு. வேற வெள்ளிக்கிழமை கல்யாணம், கோயிலில் தான் சிம்பிளாக பண்ண போகிறோம்.
தாராளமாக பண்ணிக்கங்க. நான் தான் அந்த விஷயத்துலேருந்து எப்போவோ ஒதுங்கிட்டேனே. என்னோட பிளான் எல்லாம் உன்னையும் உங்கள் அப்பாவையும் தோல் உரிக்கிறது தான். என்கிட்ட இருந்து அவளை சாதாரணமாக தப்பிக்க முடியாது.
ம் அப்புறம் உங்களுக்கு நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் சார். இந்த கண்ணப்பன் கண்ணப்பன்னு சொல்கிறீங்களே, அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் என்னோட அப்பா இல்லை. ஷாக்கிங்காக இருக்கா? இதை விட ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன்.
அதிர்ச்சி எனக்கு இருந்தாலும் கடைசியில் அழப்போகிறது நீங்கள் தான்.
சில பேருக்கு பேசுறதுல சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் அப்படிதான்னா ஓகே. நான் இப்போ இங்கே வந்தது கல்யாணத்துக்கு உங்களை இன்வைட் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் மாப்பிள்ளை தோழனா கூடவே இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். வருவீங்கல்ல? கல்யாணத்தில் பார்க்கலாம். ஆ, நீங்களும் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணீங்க, தள்ளி போடாதீங்க.
யார் வேணும் சார்?
கண்ணப்பன் எங்கே இருக்காரு?
உள்ள இருக்கார்.
M D sir, good evening.
ஆ, ஒரு நிமிஷம்.
Okay sir.
Good evening Aravind.
உங்களுக்கு ஒரு ஸ்வீட்டான விஷயம். முதல்ல இந்தாங்க ஸ்வீட்.
எதுக்கு இது?
எனக்கும் ருக்குவுக்கும் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு. நாம் பேசி வச்சிட்ட மாதிரி அவளுக்கு பைத்தியம் இல்லைங்கிறத போட்டு உடைச்சாச்சு. எப்படி தெரியுமா? நானும் அவங்க அப்பாவும் சேர்ந்து ஒரு பெரிய ட்ராமா பண்ணோம். ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அவ்வளோதான், அவள் கத்தி கூச்சல் போட்டு பைத்தியம் இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டா. உடனே அவங்க அப்பா கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டாரு. வர ஃப்ரைடே கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரவிந்த். என்னோட ஆசீர்வாதம். அவ போட்டது டிராமான்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னேன். அப்ப ருக்கு, நாம அவளை கடத்தின விஷயத்த போலீஸ்க்கு சொல்லிடலாம் இல்லையா?
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீ போலீஸுக்கு போனேன்னா உங்கள் அப்பாவை கொன்னுடுவேன்னு அவளை மிரட்டி வைக்கிறேன்.
கரெக்ட். உன் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அந்த மாதிரி செக்கவை, அப்பதான் அடங்குவா.
சரி. அப்புறம் கல்யாணத்துக்கு கண்ணனை இன்வைட் பண்ண போயிருந்தேன். அவன் நொந்து போயிட்டான். ஆனால் அசால்ட்டாக இருக்கான்ப்பா. ஏதாவது செஞ்சிருவானோன்னு தோணுது.
கவலைப்படாத அரவிந்த், உன் கல்யாணத்துல அவனால எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க?
பொறுத்திருந்து பாரு.
என்னடி அம்மாவும் பொண்ணும் ரொம்ப ஓஞ்சு போயிட்டீங்களோ? என்கிட்ட மோதி ஒத்தனை ஜெயிக்க முடியாதுடி. இந்தா பாரு,
என்னது?
உன் பொண்ணோட விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். ருக்கோ, இந்தா டிசைன் பிடிச்சிருக்கா பாரு.